புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஒரு மகத்தான கிருபையின் காரணமாக ஒரு அருமையான மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே, இந்த மாதத்தை பற்றி நபி அவர்கள் கூறக்கூடிய சமயத்திலே, இந்த ஷஅபானுடைய மாதம், இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மை தீமையின் அந்த செயலேடு அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய மாதமாக இந்த ஷஅபானுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திலே அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்புகளை நோற்று வந்தார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நாம் காண்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கம், ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பதாகவே அந்த ரமலானுடைய விழிப்புணர்வை நபி அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். ரமலான் ஒரு புனிதமான மாதம். அந்த மாதத்திலே அமல் செய்வதிருக்கிறதே, அதற்கு பல்வேறு பன்மடங்கு நன்மைகளை அல்லாஹ் தஆலா வாரி வழங்குகிறான். அந்த மாதத்தின் சிறப்பை யாரும் வீணாக்கிவிடக் கூடாது என்பதற்காக நபி அவர்கள் ரஜபு மாதம், அதாவது ரமலானுக்கு முன்பு ஷாபானுடைய மாதம், அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம், அந்த மாதம் வந்தது முதல் ரமலானை நினைவூட்டும் வண்ணமாக நபி அவர்கள் இவ்வாறாக துஆ செய்வார்கள்: அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலும் ஷஅபானிலும் நீ பரக்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், மேலும் ரமலானை எங்களை அடைய செய்வாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துஆவை ஓதி வருவார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக 2 மாதத்திற்கு முன்பதாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்குண்டான தயாரிப்பிலே நாம் ஈடுபட வேண்டும். அந்த ரமலான் வரப்போகிறது இன்னும் 2 மாதங்களில், அந்த ரமலானை நாம் வீணடித்து விடக் கூடாது என்பதற்காக அதை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், ரஜபுடைய மாதம் இருக்கிறதே ரமலானுக்கு முன் தயாரிப்பு செய்யக்கூடிய மாதம். ரஜபுடைய மாதம் அமல்களை விதைக்கக்கூடிய மாதம், அமல் செய்ய ஆரம்பிக்கக்கூடிய மாதம். ஷாபானுடைய மாதம் அந்த அமல்களை நீரூட்டி வளர்க்க வேண்டிய மாதம். ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, அந்த மாதம் நாம் செய்யக்கூடிய அமல்களை அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்பதாக கூறிவிட்டு, யார் ரஜபிலும் ஷாபானிலும் அமல் செய்ய பழகவில்லையோ அவர் எப்படி ரமலானை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வார், அவர் எப்படி ரமலானை அமல்களில் அதிகமாக கழிப்பார் என்பதாக ஒரு கேள்வியையும் எழுப்பி காட்டுகிறார். கண்ணியமிக்கவர்களே, ஆக ரமலானிற்கு முன் தயாரிப்பு செய்யக்கூடிய மாதமான ஷாபானுடைய மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நாம் அதிகமாக ரமலானிற்காக துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி கூறும்போது, அதிக காலம் நான் வாழ வேண்டும் என்று நபி அவர்கள் எந்த ஒரு காரியத்திற்காகவும் துஆ செய்ததில்லை. ரமலானை நான் அடைய வேண்டும் என்பதற்காக தான் துஆ செய்தார்கள் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுவார்கள். சஹாபாக்களுடைய வழக்கமாக கூறி காட்டுவார்கள். சஹாபாக்கள் 6 மாதங்களாக ரமலான் வரை நான் உயிருடன் இருந்து நான் அமல் செய்ய வேண்டும் என்பதாக 6 மாத காலங்களாக அல்லாஹ் கிட்ட துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். யா அல்லாஹ், இன்னும் 6 மாதங்கள் இருக்கிறது, நான் ரமலான் வரை உயிருடன் இருக்க வேண்டும், அந்த ரமலானிலே நான் அமல் செய்ய வேண்டும் என்பதாக ரமலானுக்கு முன்பு ஒரு 6 மாதமாக அவர்கள் துஆ செய்து கொண்டே வருவார்கள். ரமலான் முடிந்து விட்டது என்று சொன்னால் நான் ரமலானில் செய்த அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ரமலானுக்கு பின்புள்ள 6 மாதங்களாக அவர்கள் துஆ செய்து வருவார்கள் என்பதாக ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்து காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக நாம் ரமலானுக்கு முன்பதாக அதிகமாக துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும். எத்தனையோ நபர்கள் சென்ற ரமலானில் இருந்த நபர்கள் இன்று அவர்கள் ஹயாத்தாக இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 2 மனிதர்கள் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி அவர்கள் வந்து 2 மனிதர்கள் ஒரே சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதிலே ஒரு மனிதர், அதில் முதலாவது நபர் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று உயிர் தியாகம் செய்து ஷஹீதாக ஆகிவிட்டார். ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கு தெரியும், உயர்ந்த அந்தஸ்து, ஷஹீதாக ஆகிவிட்டார். மற்றொரு நபர் அடுத்த வருடம் உயிருடன் வாழ்ந்து சாதாரணமான முறையிலே நோய்வாய்ப்பட்டு மரணித்து விட்டார். இந்த 2 நபர்களையும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவில் காண்கிறார்கள். காணக்கூடிய சமயத்திலே இரண்டாவது வருடம் நோயால் மரணித்தாரே அவர் முதலாவதாக சொர்க்கம் செல்வதாக கனவிலே காண்கிறார்கள். இதை பற்றி நபி அவர்களை கேட்கக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் கூறிய வார்த்தை, அந்த நபர் அவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், உயிர் தியாகம் செய்து விட்டார் என்றாலும் கூட இவர் அடுத்த வருடம் உயிருடன் இருந்திருக்கிறார், இவர் ரமலானிலே அமல் செய்திருக்கிறார். இந்த ரமலானிலே செய்த அமல், அவர் கியாமுல் லைல் தொழுத நன்மைகள், லைலத்துல் கத்ரிலே அவர் தொழுத நன்மைகள், இந்த நன்மையின் காரணமாக அவர் முன்பதாக சொர்க்கத்திற்கு சென்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். மற்றொரு ஹதீஸிலே வந்திருக்கிறது, மற்றொரு அறிவிப்பிலே, இந்த இரண்டு நபர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம், ஷஹீதான நபர் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்த அந்த நபர், இரண்டாவது நபர் ரமலானில் அமல் செய்த நபர். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை குறிப்பிட்டு காட்டினார்கள். வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பதாக குறிப்பிட்டு காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக ரமலானில் நாம் உயிருடன் இருந்து அமல் செய்வது இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரமலானை நாம் சலாமத்தாக அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். சஹாபாக்களுடைய வழக்கம் இவ்வாறாக துவா செய்வார்கள், அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமலான், யா அல்லாஹ் இந்த ரமலான் வரும் வரை என்னை உடல் ஆரோக்கியத்துடன் சலாமத்துடன் உயிரோடு நீ வைப்பாயாக, இந்த ரமலானை என்னை அடைய செய்வாயாக. அல்லாஹும்ம சல்லிம்னி ரமலான, யா அல்லாஹ் அந்த ரமலானை நான் அடைந்து விட்டேன் என்று சொன்னால் அதனை நான் அமல் செய்வதற்காக நீ தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹும்ம சல்லிம்னி ரமலான், எனக்கு ரமலானை நீ சலாமத்தானதாக அமல் செய்யக்கூடிய விதமாக எனக்கு அமர்த்து தருவாயாக, அமைத்து தருவாயாக. வதசல்லம்ஹு மின்னி முத்தகப்பலா, மேலும் நான் அந்த ரமலானிலே செய்யக்கூடிய நல்ல அமல்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக சஹாபாக்கள் அதிகமாக இந்த துஆவை ஓதி வருவார்கள் என்பதாக யஹ்யா இப்னு அபி கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்து காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக அந்த ரமலானை நாம் அடைவதற்கான முயற்சிகளை முதலாவதாக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அதே போன்று இந்த ரமலானுக்கு முன்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே உறுதியான நீயத்தை வைக்க வேண்டும். இந்த ரமலானை பற்றி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டுவார்கள். இப்னு மஸ்ஊத் அவர்களை பார்த்து ஒரு நபர் கேட்டார், சஹாபாக்கள் நீங்கள் ரமலானை எப்படி வரவேற்பீர்கள், எதன் மூலமாக ரமலானை நீங்கள் வரவேற்பீர்கள் என்பதாக கூறக்கூடிய சமயத்திலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டினார்கள், நாங்கள் சஹாபாக்கள் ரமலான் எங்களுக்கு வருவதற்கு முன்பதாக எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதங்கள், எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பகைகள், யாரை பற்றியாவது தவறான எண்ணங்கள் எங்கள் உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் அந்த எண்ணத்துடன் ரமலானை அடைவதற்கு நாங்கள் பயப்படுவோம். அந்த எண்ணத்துடன், அந்த பிறர் பற்றி தவறான எண்ணங்களுடன் குரோதத்துடன் நாங்கள் ரமலானை அடைவதற்கு பயப்படுவோம். ரமலானுக்கு முன்பதாக எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் மன்னித்து தீர்த்துக் கொள்வோம் என்பதாக கூறிக்காட்டினார். கண்ணியமிக்கவர்களே, ஆக ரமலானுக்கு முன்பதாக நாம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். நாம் பிறரிடத்திலே சண்டையிட்டு இருக்கலாம், உறவினரிடத்திலே உறவை முறித்து வாழ்ந்திருக்கலாம். இது எல்லாவற்றையும் ரமலானுக்கு முன்பதாகவே நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். யாரிடமாவது நாம் பேசாமல் இருந்தோம் என்று சொன்னால் உடனடியாக பேசி அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹுவுடைய இரு மகன்கள் நமக்கு தெரியும், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இருவருக்கு மத்தியிலே சிறிய பிணக்கு, மனக்கசப்பு ஏற்படுகிறது. எனவே ஒரு நபர் மற்றொரு இடத்திலே பேசாமல் புறக்கணித்து சென்று விடுகிறார்கள். இப்படியே 2 நாட்கள் கழிகிறது. மூன்றாவது நாள் அந்த ஒரு சகோதரர் என்ன செய்தார்? அந்த இரண்டாவது சகோதரரை பார்த்து பார்த்தவுடன் அவருக்கு உள்ளத்திலிருந்து அழுகை அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. உடனே ஓடி போய் ஆற தழுவி சலாம் சொல்லி அவரை அணைத்து முத்தமிட ஆரம்பித்து விடுகிறார். கண்ணியமிக்கவர்களே, ஆக நாம் யாரிடத்தாவது சண்டையிட்டிருந்தால், உறவினரிடத்திலே நாம் பேசாமல் இருந்தோம் என்று சொன்னால், நாம் மன்னிப்பு கேட்டு நாம் முதலாவதாக பேசிவிட்டோம் என்று சொன்னால், அந்த உறவுகள் முன்பு இருந்ததை விட பிரகாசமானதாக, அன்பு சூழ்ந்ததாக ஆகிவிடுகிறது என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, சஹாபாக்கள் கூறிய வார்த்தை, நாங்கள் சஹாபாக்கள் எங்கள் உள்ளத்திலே எந்த நபரை பற்றியும் தவறான எண்ணம் இருந்த நிலையில் நாங்கள் ரமலானை அடைப்பதற்கு நாங்கள் அஞ்சுவோம் என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, நமக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள், நோவினைகள், பிரச்சனைகள் இருந்தது என்று சொன்னால் நாம் அதை மன்னித்து உறவினரை நாம் சேர்ந்து வாழ வேண்டும். நாம் முஸ்லிமான சகோதரர்களை சண்டையிட்டு இருந்தோம் என்று சொன்னால் மன்னிப்பு கேட்டு அவருடன் நாம் இணைந்து கொள்ள வேண்டும். ரமலானுக்கு முன்பதாக இது போன்ற பிணக்குகளை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அதே போன்று அல்லாஹ்விடத்திலே உறுதியான நீயத்தை நாம் வைக்க வேண்டும். இந்த ரமலானை நான் எப்படி கழிப்பேன், இந்த ரமலானிலே நான் என்னென்ன அமல்களை செய்ய போகிறேன் என்பதாக ரமலான் வருவதற்கு முன்பதாக உள்ளத்தால் உறுதியான நீயத்தை நாம் வைக்க வேண்டும். ஹதீஸில் வந்திருக்கிறது, அல்லாஹ் தஆலா கூறுவதாக ஹதீஸை குதுசியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், எனது அடியான் ஒரு நல்ல நியத்தை வைத்து விட்டான் என்று சொன்னால் அந்த நன்மையை செய்த கூலியை அவனுக்கு நான் எழுதி விடுகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, ஆக ரமலானுக்கு முன்பதாக நாம் உள்ளத்தால் உறுதியான நியத்தை வைக்க வேண்டும். நாம் செய்கிறோம், செய்ய முடியாமல் போகலாம், ஆனால் அதற்கு முன்பதாக உறுதியான நீயத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் இந்த ரமலானிலே முழுமையாக நான் நோன்பை வைப்பேன், இந்த ரமலானிலே நான் 5 நேர தொழுகைகளை முன்பின் சுன்னத்துகளுடன் பேணிக்கையாக நான் தொழுகுவேன், இந்த ரமலானிலே நான் முழுமையாக 20 ரக்காத் தராவீஹுடைய தொழுகையை முழுமையாக நான் நின்று தொழுவேன் என்பதாக உள்ளத்தால் நாம் நீயத்தை வைக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அது போன்று 20 ரக்காத் தராவீஹுடைய தொழுகையை முழுமையாக நாம் தொழுது பழக வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், யார் இமாம் தொழுது முடிக்கும் வரை தொழுவாரோ, வரை நின்று தொழுவாரோ அவருக்கு முழு இரவும் நின்று தொழுது நன்மையை அல்லாஹ் வழங்கி விடுகிறார். கண்ணியமிக்கவர்களே, இந்த நன்மையை இழக்கக்கூடிய நபர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. இமாம் எத்தனை ரக்காய் தொழுக வைக்கிறார்களோ முழுமையாக அவருக்கு பின்னால் நாம் நின்று முழுமையாக தொழுதோம் என்று சொன்னால், 20 ரக்காய் 1 மணி நேரம் தொழ வைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த 1 மணி நேரம் நாம் தொழுது விட்டு சென்றோம் என்று சொன்னால், இமாம் தொழுவும் வரை நாம் இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் நமக்கு தந்து விடுகிறார். கண்ணியமிக்கவர்களே, ஆக முழுமையாக நான் தொழுவேன் என்பதாக உள்ளத்தால் நியத்து வைக்க வேண்டும். அதே போன்று இந்த ரமலானிலே நான் அதிகமாக சதகாக்களை, ஜகாத்துகளை நாம் வாரி வழங்க வேண்டும். சஹாபாக்களுடைய வழக்கமாக இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் கூறி காட்டுவார்கள், அவர்கள் சஹாபாக்களுடைய வழக்கம் என்ன என்று சொன்னால், ரமலானுக்கு முன்பதாக உள்ள இந்த ஷாபானுடைய மாதத்திலே தங்களது கணக்கு போட்டு ஜகாத்துகளை அதிகமாக கொடுப்பார்கள். காரணம், ரமலானிலே ஏழை மக்கள் அவர்கள் வறுமையின் காரணமாக ரமலானில் அமல் செய்ய முடியாத நபர்களாக ஆகிவிடக் கூடாது, அந்த வறுமை அவர்களுக்கு ரமலானிலே தடையாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக ரமலானுக்கு முன்பதாகவே தங்களது செல்வத்திற்குண்டான ஜகாத்துகளை கணக்கு போட்டு இந்த ஷாபானுடைய மாதத்திலே அவர்கள் ஜகாத்துகளை பூர்த்தி செய்து விடுவார்கள் என்பதாக இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறி காட்டுகிறார். கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அதிகமாக சதக்காக்களை ஜகாத்துகளை கொடுக்கக்கூடிய மாதமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, சதக்காவில் சிறந்த சதக்கா என்பது ரமலான் மாதத்தில் வழங்கக்கூடிய சதக்கா என்பதாக ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதனுடைய விளக்கத்திலே உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், ஏன் ரமலானில் வழங்கப்படக்கூடிய சதக்கா சிறந்த சதக்கா என்று சொன்னால், ரமலானிலே ஒரு நபர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்காக ஒரு சிறிய உதவி செய்து விட்டாலும் கூட அவர் காலமெல்லாம் காலையிலிருந்து மாலை வரை தாகித்து கஷ்டப்பட்டு நோன்பு வைத்த அதே அளவிற்கு நன்மை நோன்பு திறக்க வைத்தவருக்கும் கிடைத்துவிடும். சாதாரணமான நோன்பு திறக்க வைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்ணியமிக்கிறது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களால் எல்லாராலுமே என்ன செய்ய முடியாது, ஒரு நபரை நோன்பு திறக்கும் அளவிற்கு எங்களுக்கு வசதி இல்லை, ஒரு நபரை நோன்பு திறக்கும் வைக்க அளவிற்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்கள் நோன்பு திறப்பதற்கே கஷ்டமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஒருவரை நோன்பு திறக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு வயிறு நிரம்ப உணவு கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்து அவரை நோன்பு திறக்க வைத்தாலும் சரிதான், அந்த நன்மை அல்லாஹ் தஆலா தந்து விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக ரமலானுடைய மாதத்திலே நாம் அதிகமாக நஃபிலான சதக்காக்களை ஜகாத்துகளை நாம் அதிகமாக கொடுத்து வர வேண்டும். அதே போன்று இந்த ரமலானை நான் எப்படி கழிக்கப் போகிறேன் என்பதாக நமக்கு ஒரு திட்டத்தை நாம் தீட்டிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தை நான் எப்படி கழிக்கப் போகிறேன், என்னுடைய அமல்களை நான் எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறேன், இந்த ரமலானிலே எத்தனை குர்ஆன்களை நான் ஓதுவேன். அழகாக உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், ஒரு நபர் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு என்பதாக கணக்கு வைத்து ஓதினார் என்று சொன்னால் அவரால் ரமலானிலே ஒரு குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்து விட முடியும். ஒரு நபர் ஒரு நாளைக்கு இரண்டு ரக்காய் இரண்டு ஜுசு என்பதாக கணக்கு வைத்து அவர் குர்ஆனை ஓதினார் என்று சொன்னால் ரமலானிலே 2 முறை அவர் குர்ஆனை முடிக்க முடியும். ஒரு நபர் ஒரு நாளைக்கு 3 ஜுசு என்பதாக கணக்கு பண்ணி ஓதினார் என்று சொன்னால் 10 நாளைக்கு ஒரு குர்ஆன், ஒரு மாதத்திற்கு ரமலானிற்கு 3 குர்ஆன்களை அவர் ஓதி முடித்து விட முடியும். எனவே இது போன்று நமக்கான ஒரு அட்டவணையை ஏற்படுத்தி கொண்டு இன்னைக்கு நான் எத்தனை ரக்காயத்துகள் தொழுவேன், நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள், இன்னைக்கு நான் எத்தனை ஜுசு குர்ஆன் ஓதுவேன், இன்னைக்கு நான் எவ்வளவு சதக்கா கொடுப்பேன், ரமலானில் எந்த ஒரு நாளையும் நாம் சதக்கா இல்லாத நாளாக கழித்து விட முடியாது, கூடாது. நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ நம்மால் முடிந்த அளவிற்கு குறைந்தது ஒரு 10 ரூபாய் கொடுக்க முடியுமா, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 100 ரூபாய் கொடுக்க முடியுமா? எந்த ஒரு நாளும் ரமலானிலே சதக்கா இல்லாமல் தான தர்மங்கள் நாம் வழங்காத நாளாக ஒரு நாளும் கழித்து விடக்கூடாது. இது போன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கென்று ஒரு திட்டங்களை தீட்டிக் கொண்டு நமது அமல்களை சரியான முறையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கடைசி 10 நாட்கள், ரமலானுக்கு இன்னும் 10 நாட்கள் இருந்தாலும் கூட இந்த நாட்களிலேயே நாம் முன்பதாக தயாரிப்பு செய்யும் வண்ணமாக ரமலானுக்கு புத்தாடை எடுக்க வேண்டுமா? இப்படியே நீங்கள் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முன்பதாகவே திட்டம் போட்டுக் கொள்ளலாம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? கடைசி 10 புனிதமிக்க அந்த 10 நாட்களை அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபடாமல் நாம் குடும்பத்துடன் கடைகளுக்கு சென்று அங்கே செல்வதன் மூலமாக அசருடைய தொழுகை எங்களுக்கு நமக்கு கலா ஆகிவிடுகிறது, மகரிபுடைய தொழுகை எங்களுக்கு கலா ஆகிவிடுகிறது. சிறப்பான கடைசி 10 நாட்களுடைய இரவை நாம் நின்று வணங்க வேண்டும். அந்த நின்று வணங்கக்கூடிய இரவெல்லாம் பர்ச்சேசிங்கிலே கடை வீதிகளிலே நாம் கழித்து விடுகிறோம். கண்ணியமிக்கவர்களே, இதை விட ஒரு துர்பாக்கியமான நிலை எதுவுமே இருந்து விட முடியாது. அந்த கடைசி 10 நாட்களை குறிப்பாக நாம் அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய நாளாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால், ரமலான் வருவதற்கு முன்பதாக ரமலானுக்கு நாம் என்னென்ன வாங்க வேண்டும், ஈதுக்கு நாம் என்னென்ன தயாரிப்புகளை செய்ய வேண்டும் என்பதாக இன்னும் 10 நாட்கள் இருக்கிறது அல்லவா? இந்த 10 நாட்களில் அந்த வழக்கங்களை முடித்து விட்டோம் என்று சொன்னால் ரமலானை முழுமையாக நாம் அமலிலே செலவழிப்பதற்குண்டான காரணமாக ஆகிவிடும். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஜும்மாவிற்கு ஏறக்கூடிய சமயத்தில் நாம் கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். ஏறுகிறார்கள், முதலாவது படியிலே ஆமீன் என்று கூறுகிறார்கள், இரண்டாவது படியிலே ஏறுகிறார்கள், ஆமீன் என்று கூறுகிறார்கள், மூன்றாவது படியிலே ஏறுகிறார்கள், ஆமீன் என்று கூறுகிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்பொழுதும் நபி அவர்கள் இப்படி கூறியதில்லையே என்பதாக ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தே வந்தார்கள். நான் முதலாவது படியிலே காலெடுத்து வைக்கக்கூடிய சமயத்திலே அவர்கள் கூறினார்கள், தனது தாய் தந்தையை யார் அவன் உயிருடன் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக சொர்க்கத்தில் நுழையாமல் ஆகிவிடுகிறானோ, அவர்களுக்கு மாறு செய்கிறானோ, அவர்களை கஷ்டப்படுத்துகிறானோ, அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக கூறினார்கள். நான் அதற்கு ஆமீன் என்பதாக கூறினேன். இரண்டாவதாக கூறினார்கள், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொண்டு தனது பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் அப்படியே இருக்கிறானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக கூறினார்கள். அதற்கும் நான் ஆமீன் என்பதாக கூறினேன். மூன்றாவதாக, யார் எனது பெயரை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டு ஸலவாத் சொல்லாமல் இருக்கிறானோ அவன் நாசம் உண்டாகட்டும் என்பதாக கூறினார்கள். அதற்கும் நான் ஆமீன் என்பதாக கூறினேன். கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த ரமலான் மாதம் வருவதற்கு முன்பதாகவே நாம் எல்லா பாவத்தை விட்டு தௌபா செய்து பரிபூர்ணமான முறையிலே நமது உலக தேவைகளை எல்லாத்தையும் பிற்படுத்தி விட்டு ரமலானிற்கு முழுமையாக அமல் செய்யக்கூடிய நபர்களாக நாம் ஆக வேண்டும். வேலை பளுவின் காரணமாகவோ வேறு இதர காரணமாகவோ ரமலானில் நாம் அமல் செய்வதை நாம் எங்கிருந்தும் விட்டுவிடக் கூடாது. அந்த ரமலானை முழுக்க முழுக்க அமலிலே கழிக்கக்கூடிய மக்களாகவும் இந்த ரமலான் மூலமாக நமது அனைத்து விதமான பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.